ஸ்ரீ குருபியோ நமஹா. நாளை தினம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் வருது சிறப்பு. அப்போ 6ஆம் இடத்துல யார் இருக்கான் பாருங்கள், இளைய சகோதரக்காரகன் சம்மந்தப்படுறான். அப்போது விருச்சிக ராசி நேயர்களுடைய யோக பலன்களாக விருச்சிக ராசி நேயருடைய இளைய சகோதர சகோதரருக்கு நாளைய தினம் மனை வாங்கக்கூடிய யோக பிராப்தம் இருக்குது. தாராளமாக வாங்கலாமா, ப்ரொசீட் பண்ணணும்னா தாராளமாக ப்ரொசீட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தினால தொழில் ஸ்தானத்தில் அவனும் காரகனும் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறதுனால செய்கிற வேலை பிஸ்னஸ் இருந்தாலும் நல்ல லாபங்கள். ஏன்னா பாக்கியாதிபதி 6ஆம் இடத்துக்கு வரான். அப்போது செய்கிற வேலை எல்லா விதமான பாக்கியங்களை கிடைக்க பெறுவீர்கள். உங்களுக்கு நியாயமான கிடைக்க வேண்டிய அனைத்து சலுகைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொலைதூர பிரயாணங்கள் உண்டு. மனதுக்கு பிடித்தமான இடத்துக்கு போகக்கூடிய யோகம் உண்டு. மொத்தத்தில் சிறந்த நாள். தொடர்ந்து நல்லா தந்த அனைவருக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மார்க்கெட் நன்றி.